லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
ஜெயக்குமார் வழக்கில் துணை நடிகை நண்பர் கொடுத்த முக்கிய வாக்குமூலம். வார்த்தையை விட்ட மகன் கருத்தையா. சந்தேகத்தை கிளப்பும் மனைவியின் பேச்சு. யார் அந்த களக்காட்டு இளம்பெண்? நெல்லை காங்கிரஸ் பிரமுகர் கே பி கே ஜெயக்குமார் கொலையில் இன்னார்தான் குற்றவாளிகள், இதற்காகத்தான் இந்த குற்றம் என கிட்டத்தட்ட கண்டறிந்துள்ளது காவல்துறை. எனினும் கண்ணுக்கெதிரே குற்றவாளிகளை இயல்பாக நடமாடவிட்டு குற்றத்திற்கான சாட்சிய சான்றாவண சேகரிப்பில் தீவிரம் காட்டி வருகிறது. மரண வாக்குமூலம் என எழுதப்பட்ட கடிதத்தின் எழுத்து துவக்கத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் மார்ச் ஏழாம் தேதியன்று வள்ளியூரிலுள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு எதிராக போராட்டம் நடத்த உள்ளதாக ஜெயக்குமார் எழுதிய கடிதம் வெளியாகி அந்த கடிதங்களின் எழுத்துக்கள் அவருடையது என உறுதியானது. காணாமல் போனதாக கூறப்படும் இரண்டாம் தேதியன்று ஃபேன்சி ஸ்டோர் ஒன்றில் டார்ச் லைட் ஒன்றை ஜெயக்குமார் வாங்கிய சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி ஜெயக்குமார் அன்றைய தினம் சொந்த ஊரில்தான் இருந்தார் என்பதற்கு ஆதாரமாயின. இது இப்படி இருக்க கடன் பிரச்சனையால் தற்கொலை செய்திருக்கலாம் என அனைவரையும் நம்ப வைத்த நிலையில் நான்காம் தேதியன்று அரைகுறையாய் கருகிய நிலையில் கிடைக்கப்பெற்ற ஜெயக்குமாரின் உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது எடுத்த புகைப்படங்கள் செவ்வாய்க்கிழமையன்று வெளியாகி கொலைதான் இது என உறுதியானது. அப்படி இருக்க யார் அந்த கொலையாளிகள்? ஜெயக்குமார் கொலையில் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் அவரது மகன் பக்கம் சந்தேகம் திரும்பினாலும் அது சாத்தியமில்லை என யூட்டர்ன் அடித்திருக்கின்றது தனிப்படை போலீஸ். இன்னொரு பக்கம் கள்ளிக்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஆனந்தராஜ் முதலில் தலைமறைவாய் சென்றவர் பின் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, வள்ளியூர் பகுதிகளில் பழம் காய்கறி வாங்குவதில் அக்கறை காட்டி வருகின்றார். மீதமுள்ள ஒரே சந்தேகம் அவரது குடும்பத்தார்களே, அவர்களையும் கண்காணித்து வருகிறோம் என்கின்றது நெல்லை மாவட்ட எஸ்பியின் தனிப்பிரிவு போலீஸ். திசையன் விலையைச் சேர்ந்த ஜெயக்குமாரின் நண்பர் ஒருவரோ நீண்டகால நண்பனவன், உள்ளூரை பொறுத்தவரை அவன் ஜென்டில்மேன், எந்த குறையும் கூற முடியாது. எந்த கல்லூரியில் எந்த பள்ளியில் சீட் வேண்டும் என்றாலும் இவன் உதவி செய்வான். கல்விக்கடன் என்றால் நேரடியாக வங்கிக்கே பேசி அதனை செய்து கொடுப்பான். அரசியல், கான்ட்ராக்ட் இப்படின்னு அடிக்கடி சென்னை செல்ல வேண்டிய சூழ்நிலை அவனுக்கு. நீயும் ஒத்தாசையா வர்றியான்னு கேட்பான். அவனை நம்பி ஊருக்கு சென்றால் மாலை வரை அருகிலேயே வைத்திருப்பான். அதன் பிறகு எனக்குன்னு தனியாக அறை எடுத்து கொடுத்து அங்கே தங்குல காலையில் பேசிக்கலாம்னு வலுக்கட்டாயமாக அனுப்பி வைப்பான். சென்னையில் இரவானால் ஜெயக்குமாரை கண்டுபிடிக்க முடியாது. அவன் ஒரு ராக்கோழி. இதற்கென்றே கட்சியில் சிலர் இருக்கின்றார்கள். அப்படி ஒருவர் மூலமாகத்தான் மற்ற அரசியல்வாதிகளுக்கு இருப்பது போல் துணை நடிகைகள் எல்லாம் பழக்கமானாங்க. இதுல ஒருத்தரோட தொடர்ந்து நட்பாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க மூலமாக இன்னும் பலர் ஒரு பெரிய பணத்தை வாங்கிட்டு நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க. அந்த துணை நடிகை பற்றி என்னை விசாரித்த தனிப்படை போலீசிடம் கூறியிருக்கிறேன் என்றார் அவர். இதே வேளையில் மரண வாக்குமூலம் என எழுதப்பட்ட கடிதம் எங்கிருந்து வெளியானது, யார் எழுத வைத்திருப்பார்கள் என்கிற கோணத்துடன் விசாரணையை ஆரம்பித்தது எட்டு தனிப்படைகளுள் ஒன்று. துவக்கத்தில் அவரது மருமகன் ஜெபாவே இது மாதிரி கடிதங்களை எழுத வைத்திருக்கலாம் என்கிற கோணத்தில் விசாரித்தோம். ஆனால் முன்னாள் எம்எல்ஏ ஒருவரோ ஜெயக்குமாரை அழைத்து இது மாதிரி கடிதம் எழுது, கடன்காரன் தொந்தரவு இருக்காது, வரவேண்டிய பணமும் வந்துடும், இதை எழுதி கொடுத்துட்டு சில காலம் தலைமறைவா இருந்து வந்தா அனைத்து பிரச்சனையும் முடிந்துடும் என அட்வைஸ் கொடுக்க மறுபேதும் கூறாமல் எழுதியிருக்கிறார் ஜெயக்குமார். ஏனெனில் அந்த எக்ஸ் தான் ஜெயக்குமாருக்கு எல்லாமுமே. ஜெயக்குமாரின் பிணம் கண்டெடுக்கப்பட்ட நான்காம் தேதியன்று அதிகாலையிலேயே சென்னையிலுள்ள சில செய்தியாளர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அந்த கடிதம். ஆதலால் அந்த எக்ஸ் மீது இப்பவும் சந்தேகம் உண்டு. இருப்பினும் அந்த கடிதங்கள் கள்ளிக்குளத்தில் உள்ள ஒருவர் மூலம் பரவவிடப்பட்டது என்பதை அறிந்துள்ளோம் என்கின்றது போலீஸ் டீம். கை கால்களில் எலக்ட்ரிக் வயர்கள் சுற்றப்பட்டும் வயிற்றில் மொசைக்கல் வைத்து கட்டப்பட்டும் கண்டெடுக்கப்பட்ட ஜெயக்குமாரின் உடலில் கூடுதலாக கட்டட வேலைக்கு பயன்படுத்தும் கட்டுக்கம்பியும் வைத்து கட்டியுள்ளது தெரிய வந்துள்ளது. பிணத்தை எரிக்கும் போதோ அல்லது எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்படும் போதோ வெப்பம் அதிகமாகி வயிறு வெடித்துவிடக் கூடாது என்பதற்காக வெப்பத்தை தாங்குவதற்காக வயிற்றில் மொசைக்கல் வைத்து கட்டியிருக்கலாம். இந்த மாடலில் என்னென்ன கொலைகள் நடந்துள்ளது? முருகன் குறிச்சியில் கொல்லப்பட்ட மாநகராட்சி ஊழியர், களக்காட்டில் மனைவியையே கொலை செய்த பாம்பே ரவுடி ஆகிய கொலைகளுக்கும் இந்த கொலைக்கும் ஒப்பீடு நடத்தி ஆய்வையே நடத்தியிருக்கிறது காவல்துறை. எனினும் சோர்வானதுதான் மிச்சம். முப்பத்தி ஆறு நபர்களுக்கு சம்மன் கொடுத்து தனுஷ்கோடி ஆதித்தன் தொடங்கி அத்தனை பேரிடமும் விசாரணையை துவங்கிய போலீசிற்கு அப்பாவிற்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் எனக்கு இவ்வளவு கொடுங்கள் என கருத்தையா ஜபரின் கூறியதாக தனுஷ்கோடி ஆதித்தனின் ஒப்புதல் வாக்குமூலம் சின்ன கீறலை வெளிப்படுத்தியது. கொலையாளிகளை கண்டுபிடியுங்கள் என ஒற்றை வார்த்தை கூட பேசாததும், சீக்கிரம் நல்லடக்கம் செய்யுங்கள் என்பதும், அவர் எனது கணவரே இல்லை என்பதும் போன்ற வார்த்தைகளாலும் நடவடிக்கைகளாலும் குடும்பத்தாரை நோக்கியே சந்தேக பார்வை திரும்பியுள்ளது. தொடர்ச்சியாக மகன் கருத்தையா ஜபரின் தினசரி நான்கு முறை உவரி காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு அனுப்பப்படுகின்றார். அதுபோல் தனிப்படையிலுள்ள டிஎஸ்பி ஒருவரின் மொபைலுக்கு வீடியோ காலில் சென்ற மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் ஜெயக்குமாரின் இளைய மகன் ஜோஸ்பினிடம் வீடியோ கால் பேசி ஆவணத்தை தயார் செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. களக்காட்டிலுள்ள பெண் ஒருவருக்கும் இவருக்கும் சம்பந்தம் உண்டு என வீட்டில் அடிக்கடி பிரளயமே வெடிக்கும். இது குறித்து ஜெயக்குமாரும் அந்த இளம் பெண்ணும் கண்டிக்கப்பட்டதாக தகவலும் உண்டு. இது தொடர்பாக பதினான்கு மணி நேரம் அந்த பெண்ணிடம் விசாரணையும் நடத்தியுள்ளோம். அனைவரின் மேலும் சந்தேகம் இருப்பது போல் அவரது குடும்பத்தார் மீதும் சந்தேகம் இருக்கிறது. ஆஜானுபாகுவான ஜெயக்குமாரை ஒருத்தர் மட்டும் கொலை செய்துவிட முடியாது, கொலை செய்யப்பட்டே எரிக்கப்பட்டிருக்கின்றார் என்கிறது போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை. ஆகையால் சிலர் மீது சந்தேகம் இருக்கிறது. குறிப்பாக வள்ளியூர் தனியார் பள்ளி அருகிலுள்ள கஞ்சா அக்யூஸ்டுகள் உதவியிருக்கலாமோ என்று சந்தேகம் இருக்கிறது. இருப்பினும் இன்னார்தான் குற்றவாளிகள் என்பதற்கு ஆவணங்கள் வேண்டுமே, அதன் மீதுதான் எங்கள் கவனம் என்கிறது மாவட்ட உளவு பிரிவு.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.